ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலையில் இருந்து வெளிவர முடியாமல் தவிக்கும் உன் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகிறது. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய். அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் நடந்ததை எல்லாம் உன்னில் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க என் மனம் வலிக்கிறது. நடக்க கூடாதது எல்லாம் நடந்து விட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடிந்து விட்டாய். வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு முன் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையை போன்று அழுகின்றாயே. குழந்தையே, அழாதே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உள்ளாக்கியவர்கள் தன் நிலை உணரும் காலம் வரும். குழந்தையே, நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய அப்பா நான் வழிவகுப்பேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு ஓம் நம சிவாயே என்று என் துணை என்றும் உனக்கு இருக்கின்றது என்று இன்னும் என் நிலை இறங்கினாலும் அப்பா இருக்கிறார் என்ற தன்னம்பிக்கையோடு இருக்கின்றாயே. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைப்பேன். இன்னும் 12 மணி நேரத்திற்குள் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். பார்த்து கொண்டே இரு. என்மேல் முழு நம்பிக்கை வைத்து ஆத்மார்த்தமாக என் அப்பா என்னுடனே இருக்கிறார் என்று நீ என்னை முழுமையாக நம்பும் வேளையில் உனக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடையச் செய்வேன். என்னை நம்பு குழந்தையே. உன் உடலை வருத்தி உபவாசம் இருந்து என்னிடம் வேண்டுகோள் வைத்து இருக்கின்றாய். எப்படியும் உன் வேண்டுதலை நிறைவேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை உன்னுள் வலுப்பெற்றது.
உன் நம்பிக்கையும் வேண்டுதலும் வீணாகாது. நிச்சயம் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிப்பேன். குழந்தையே, நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியும் மன சாந்தியும் நிச்சயம் இந்நாளில் கிடைக்கும். உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்க போகிறது செல்லமே. என் குழந்தையாகிய நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது உன் தந்தையாகிய என் கடமை. மிக விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என் கரங்களை இறுக்கமாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என் கடமை. செல்லமே, மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழ்கிறது அல்லவா? அதேபோல் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒட்டு மொத்த வெளிச்சத்தையும் நான் தரப்போகிறேன். நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஒரு இடத்தில் நிலையூன்றி வேறாய் விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேத வாக்காய் நினைத்து செவி கொடுத்து நான் சொல்வதை கேட்கிறாயல்லவா? அப்படி என்றால் முதலில் உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒளி கேட்கின்றது என்றும் அதை செயல் புரிய வைப்பேன் என்றும் நம்பு. அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிவுரைக்கும் தடங்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உன் மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்ய நான் இருக்கும் போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு. நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டு இருக்கிறேன். செல்லமே, கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்குள் இருக்கும் ஆசைகளின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். உன் மனசாட்சி சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய் செல்லமே. வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை.
துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உன்னை உயர வைக்கும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர் பின்னால் செல்லாதே. உன்னை வேண்டாம் என நினைத்து போனவர்களை நீ ஒரு நிமிடம் கூட வருந்தக்கூடாது. ஆனால் அவர்கள் ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும். அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆனால் அவர்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது செல்லமே. அப்படி நீ மறந்தால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது தங்கமே. இதை நீ நினைவில் வைத்து கொண்டு நிச்சயம் வெற்றி பெறுவாய். அன்பிற்காக ஏங்குபவர்கள் எதிலும் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வமே இவர்களை தேடி பின்தொடரும். 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனித இயல்பு. வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் 1000 உண்டு. வலிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்லுவதை ஒருபோதும் யோசிக்காதே. புரிதல் இல்லாதவர்கள் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்க தேவையில்லை. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனால் ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விடக்கூடாது தங்கமே. எந்த நிலையில் வந்தாலும் நீ வந்த நிலையில் மறந்து விடாதே. இறை நினைப்பும் கடின உழைப்பும் உன் ஆயுதமானால் வெற்றி உன்வசமாகும். அன்பு என்றும் தோற்று போகாது குழந்தையே, என் செல்ல பிள்ளையே. தன்னிடம் உள்ளதை இல்லை என்று சொல்லாதே. கர்ணன் கொடுத்ததால் தான் அந்த கடவுளே வந்து அவனிடம் கையேந்தி நின்றான் என்பதை மறந்து விடாதே. என் நிலையும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரல்ல. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு.
சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் கூட இந்த சமூகம் இப்படித்தான் பார்க்கிறது. தங்கமே, அன்பானவர்களுக்காக நீ இறங்கி போவதும் தவறில்லை. அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நீ நீரை போல் என் நிலையிலும் வாழ பழகிக் கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாகும். சில காலமாக நன்றாகத்தான் நீ இருந்தாய், நம்பிக்கையோடு தான் இருந்தாய். எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீயே தைரியம் சொல்லிக் கொண்டுதான் இருந்தாய். என்னவாயிற்று செல்லமே? ஏன் இப்படி மனம் உடைந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாய்? சில நிகழ்வின் வெளிப்பாடு உன்னை மனதை பாதித்து நீ நொறுங்கி போயுள்ளாய். உன் மன வேதனைகளும் உன் மன குழப்பங்களும் அதிகரித்து கொண்டே வருகிறது செல்லமே. முன்பெல்லாம் அது எனக்கு வேண்டும் அப்பா, செய்து கொடு என்பாய். பின்பு ஒரு காலத்தில் என் அப்பா செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இருந்தாய். ஆனால் இப்பொழுதோ காலங்கள் செல்ல செல்ல லேசாக மனம் தளர்ந்து வருகிறாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா, நடந்துவிடும் அல்லவா என்று சந்தேகத்துடன் கேட்கிறாய். காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக கடந்து கொண்டு வருகிறதே, ஏதேனும் தவறாக நடந்து விடுமா? இந்த பக்கம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கின்றது என்பதே தெரியவில்லையே. தங்கமே, மனமாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறதா? இல்லை அப்படியே காலங்கள் செல்கின்றதா? அப்படியும் இல்லை என்றால் எதிர்மறையாக ஏதேனும் நடக்கின்றதா என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றி கொண்டிருக்கின்றது. தங்கமே, உன்னை முழுமையாக நம்புகிறேன் அப்பா. ஆனால் ஏதேனும் ஒரு சிறிய அறிகுறியேனும் அல்லது சிறிய நிகழ்வேனும் என் கண்களுக்கு காட்டிவிடு. ஒரு சிறு நம்பிக்கை துளிர்விட்டாலும் உறுதியாக நான் காத்திருக்கிறேன். நான் என்றும் என்னிடம் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்கிறேன் அப்பா. உன் நம்பிக்கையை குறையில்லை கண்மணி. உன் மனம் படும் பாட்டை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை உன் அப்பா நான் அறிவேன் செல்லமே. என் மீது நீ சந்தேகப்படவில்லை. உன் பக்தியிலும் அன்பிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. உன் வாழ்க்கையை நினைத்து சற்று பயப்படுகிறாய், அது தவறில்லை குழந்தையே. இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கும் மத்தியில் இவ்வளவு தைரியமாக நிற்பது பெரிய விஷயம்தான் செல்லமே. இத்தனை காலமாக என்னை நம்பி காத்திருந்தாயே, அதற்கு நான் பெருமை கொள்கிறேன். என்னையே நம்பி இருக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன் கனவுகளை நிஜமாக்க, உன் மனதில் இருப்பதை நடத்தி தர, நீ என்னிடம் வேண்டியதை பலிக்கச் செய்ய ஒரு உபாயத்தை கூறவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என்னிடம் அன்பை எதிர்பார்க்கின்றாய், பாசத்தை எதிர்பார்க்கிறாய். நீ வேண்டியவற்றையெல்லாம் நான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். உன் வாழ்வில் நீ கேட்டதெல்லாம் கிடைக்க வேண்டும், நீ நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று என்னிடம் நீ எதிர்பார்க்கிறாய். இந்த எதிர்பார்ப்புகளில் ஒரு தவறும் இல்லை கண்மணி. தன் தகப்பனிடம் தானே தன் பிள்ளை உரிமையுடன் எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ள முடியும். தன் பிள்ளையின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது தானே ஒரு தந்தையின் கடமையாக இருக்க முடியும் கண்மணியே. ஆனால் உன் அப்பாவாக நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றை மட்டும்தான். நாள்தோறும் நான் உனக்கு அன்றைக்கான சத்திய வாக்கினை தர வந்து விடுகிறேன் அல்லவா? அதை போலவே நீயும் எனக்கொரு சத்திய பிரமாணம் செய்துவிட வேண்டும். நான் உன்னிடம் எதிர்பார்க்கும் இந்த ஒன்றை நாள்தோறும் 9 முறை என்னிடம் நீ சொல்லிவிட வேண்டும். ஆத்மார்த்தமாக மனமார்ந்த இந்த வார்த்தைகளை நீ என்னிடம் சொல்லிவிட வேண்டும். இப்பொழுது நான் கூறும் இந்த உருபையை சத்திய பிரமாணமாக சொல்லிக் கொண்டு வரும்போதும் என் மீதான உன் அன்பு 1000 மடங்காக அதிகரிக்கும் கண்மணி.
என் மீதான உன் நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். நான் உன்னிடம் அடிக்கடி கேட்டுக்கொண்டு இருப்பது என்னவென்று தெரியுமா கண்மணி? நீ பிரச்சனைகளை சந்திக்கும் போது, சோதனைகளை சந்திக்கும் போது தனியாகவே நின்று போராடி கொண்டு இருக்காதே கண்மணி. எல்லாவற்றிற்கும் என் துணையை அணுகு. போராடி ஓயும் தருவாயில் எல்லா பாரத்தையும் என்னுடைய பாதத்தில் இறக்கிவிடு. என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு. நான் என் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது இந்த பூரண சரணாகதி மட்டுமே. நீ என்னை முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை என் கையில் கொடுத்து விட்டால் அன்னையின் கருவறையில் சிசுவை போல உன் வாழ்வை நான் காப்பாற்றி தருவேன். சரணாகதி என்பது வெறும் உன் வார்த்தைகளில் மட்டும் இருக்கக்கூடாது. மனம் உணர்ந்து மனதார நீ என்னிடம் சரணாகதி அடைய வேண்டும். பின் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கை என் பொறுப்பு. நான் இருக்கின்றேன், நான் பார்த்துக் கொள்கின்றேன் கண்மணி. நாம் இருக்க பயமேன்?